நமக்கு தெரியாது. நம்முடைய மதத்தை உயர்ந்த மதமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், தவறில்லை. நம்முடைய மதத்தை உயர்ந்த மதமாக நினைக்கும் பொழுது இன்னொரு மதத்தை தாழ்வாக ஏன் சில பேர் நினைக்கிறாங்கன்னா அந்த மதத்தை பற்றி புரிதல் அவங்களுக்கு இல்லை. ஆனா நம் செக்குலர் எஜுகேஷன் என்கின்ற போர்வையில ஒரு பள்ளிக்கூடத்துல இதையெல்லாம் பிடுங்கி எரிந்து விட்டோம். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு basic knowledge on dharma, basic knowledge on philosophy, எல்லா மதத்தினுடைய அடிப்படை புரிதல் ஒரு குழந்தைக்கு தெரிந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை ஒரு மனிதனை சகோதரனாக சகோதரியாக எல்லா மனிதனையும் சமமாக, இன்னொரு மதமாக இருந்தாலும் அந்த மதத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அந்த குழந்தை கையில் எடுக்க முடியும். நான் எல்லா பள்ளிக்கூடத்திலையும் என்னோட பேச்சுல இந்த பாயிண்ட்டை நான் சொல்றேங்க ஐயா. குழந்தைக்கு ஆன்மீகத்தை தர்மத்தை மாற்று மதமாக இருந்தாலும் எடுத்து சொல்லிக் கொடுங்க. 12ஆம் வகுப்புக்குள்ள அவங்களுக்கு என்ன மனது உருவாகிறதோ அதுதான் அவருடைய வாழ்க்கை. அதன் பிறகு அது உருவாகுது. அதையும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அன்பார்ந்த வேண்டுகோளை இந்த அற்புதமான பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் நான் வேண்டி உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியாக இன்னொரு விஷயம், என்ன, இந்தியால எல்லா வருஷமும் நம்ம சொல்றது ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கும். இப்பதாங்க ஐயா பாரிஸ் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்த ஒலிம்பிக் போட்டி 2028 பிரிஸ்பேன் ஆஸ்திரேலியா, 2032 ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்க இருக்கு. 2036 இந்தியாவுல ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்காக நம்ம ரெடி ஆயிட்டோம். குஜராத்தினுடைய அரசு அதுக்காக தனியா ஒரு ஜிஓ போட்டு 650 ஏக்கரை வாங்கி வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்காக இந்தியாவில ஒலிம்பிக் குழுவுக்கான ஒரு குழுவை போட்டு நம்ம ப்ரொபோசலை இப்ப கொடுக்க போறோம். இன்னும் 6 மாதத்துல இந்தியாவிற்கு அந்த ஒலிம்பிக் போட்டி கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற செய்தி நமக்கு தெரிய போது. 100க்கு 99.99% இந்தியாவிற்கு 2036 ஒலிம்பிக் போட்டி நம்முடைய நாட்டுக்கு நம்முடைய காலத்துல கிடைக்க போகுது முதல் ஒலிம்பிக் போட்டி. இன்னைக்கு இப்ப இருந்துங்க ஐயா 11 வருஷம், 11 இயர்ஸ். இப்ப 2025 2036, 11 ஆண்டுகள். இந்த 10 ஆண்டுகள் இந்தியாவுல நம்முடைய குழந்தைகளை விளையாட்டை மையமாக வைத்து 10 ஆண்டுகள் ஒரு ஒரு பள்ளிக்கூடமும் குறைந்தபட்சம் 20% நேரத்தை அடுத்த 10 வருஷத்துக்கு ஒதுக்கணுங்க ஐயா. 10 வருஷம் கம்யூனிஸ்ட்காரன் பாத்தீங்கன்னா சைனால இப்படி தான் ஆர்டர் போடுவான். சைனால 2008 பீஜிங் ஒலிம்பிக்ஸ், 20 ஆண்டுகள் தயாரிப்பு, எல்லாரும் 20% நேரத்தை விளையாட்டு கொடுங்க. அதனால்தான் எங்கேயோ இருந்த சைனா இன்னைக்கு ஒலிம்பிக் போட்டியில 2வது 3வது இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க ஐயா. நாம 140 கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டுல அந்த மெடல் பதக்கத்தை தேடுறோம். செல்போன்ல முதல் பக்கத்தை காணா, ரெண்டாவது பக்கத்தை காணா, மூணாவது பக்கத்தை காணா, நாலாவது பக்கத்தை காணா, அஞ்சாவது பக்கத்துல ஒரு பிரான்ஸ், ஒரு சில்வரு, ஏதாச்சும் ஒரு கோல்டு, மொத்தமா 4 மெடல் எங்கேயோ கடைசியில் இருக்கிறாங்க ஐயா.
இது நாம் இந்த 10 ஆண்டு காலம் இந்தியாவில் நாம் செய்ய வேண்டிய கடமை ஐயா. நம்ம ஊர்ல 2036 ஒலிம்பிக் போட்டியை வச்சுக்கிட்டு நாம 4 மெடல் வாங்கினா யாராச்சும் ஏத்துக்குவாங்களா ஐயா? சைனாவுடைய பீஜிங்ல ஒலிம்பிக் போட்டி நடந்த பொழுது சைனாக்கார உலகத்துல 2வது இடத்துல வந்து நின்னாங்க ஐயா, 2வது இடத்துல வந்து நின்னாங்க. இந்த செய்தியும் நாம் பேச ஆரம்பிக்கலாம். ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன் யாருமே இந்த ஒலிம்பிக் போட்டியை பத்தி விளையாட்டை பத்தி பேசினா புரியல. 10 ஆண்டுகள்ங்கிறது நீங்க கண்ணை தொடச்சு என்றைக்கு முன்னாடி 2036 ஒலிம்பிக்ஸ் வந்து நிக்குங்க. அது எந்த மாநிலத்துக்கு வரும் தெரியாது. இன்னைக்கு குஜராத் மாநிலம் அவங்களுக்கு ஆசை, நாங்க அகமதாபாத் கொண்டு போகணும். தமிழ்நாடு அரசும் கேட்கலாம், எங்களுக்கு சென்னை கொடுங்க, கோயம்புத்தூர் கொடுங்க. எல்லா மாநிலமும் இந்தியாவுக்கு வந்த பிறகு போட்டி போட ஆரம்பிப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம தயாரிப்பு ஆரம்பிச்சாதாங்க ஐயா 10 ஆண்டுகள்ல மெடல் கிடைக்கும். அதனால ஒரு ஒரு பள்ளிக்கூடமுமே 20% நேரத்தை விளையாட்டுக்கு தயவு செஞ்சு நீங்க ஒதுக்கு.